வணக்கம் மக்களே, welcome to keeripulla channel. Diwakar evicted என்னடா சொல்ற கீரின்னு சொல்லிட்டு இதான் எங்களுக்கு தெரியுமே, அதான் நேத்திய வீடியோ போட்டியே எல்லாரும் சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து எதிர்பார்க்கலாம். கரெக்டு தான், இல்லைன்னுலாம் சொல்ல. பட் இதுல ஒரு விஷயம் இருக்கு, டிவியில வெளிவராத உண்மை என்னடா கீரி அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். அதை தான் வந்துட்டு இந்த வீடியோ சொல்ல போறேன். Vijay Sethupathi கட் பண்ணுங்க, இதை டிவியில போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு diwakar என்னென்னலாம் சொல்லி பொழந்தாரு, ரெட் கார்டு கொடுத்தாரா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வீடியோல சொல்றேன். ஸோ அதனால ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. பார்க்கும்போதே ஒரு 100-150 லைக்கை போடுங்க. யார் யாருக்கெல்லாம் diwakar பிடிக்காதோ அத்தனை பேருக்கும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபுல்லா பாருங்க வீடியோவை, ஷேர் பண்ணிக்கோங்க, தரமா இருக்கும். செய்க யாரு சேதுபதி செஞ்சது. ஸோ ஆக்சுவலாக நேத்தியே பார்த்துருப்பீங்க, diwakar வந்துட்டு லைட்டாக அப்படி வந்து வாயை விடும்போது, நீங்கள் எதுக்கு சார் எப்போ பார்த்தாலும் வந்து சீப்பான வார்த்தை, தகுதி தராதரம் இதே தான் பேசுவீங்களா, உங்களுக்கு யார் சார் இதெல்லாம் கொடுத்தேன்னு சொல்லிட்டு நேற்றே ஒன்று செஞ்சிருப்பார். பட் அதையே கொஞ்சம் தான் வந்துச்சு டிவியில். அண்ட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கட் பண்ண சொன்னது கூட டிவியில் வந்த மாதிரி தோணுது. நேற்று போன ஆடியன்ஸ் சொல்லியிருந்தாங்க இதெல்லாம் கட் பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, பட் அதுவுமே ப்ரொமோலே வந்திருக்குங்கும் போது தான் ரொம்ப மன திருப்தியாக மகிழ்ச்சியாக நிறைவாக இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எல்லாரையும் வந்து கேட்டுட்டு இருக்காருல கேப்டன்சி மற்ற எல்லா டாஸ்க்குமே. அப்போ diwakar கேட்கும்போது diwakar லாக்கான விஷயம். நான் ஏற்கனவே ரெட் கார்டு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது என்ன சொல்லியிருப்பேன்னா, diwakar போகிறதுக்கு இந்த 3 ரீசன் தான்: உமன் சேஃப்டி, அந்த பண்ண ரீலு, அப்புறம் கேஸ்டிசம், ஜாதிகளை பற்றி பேசுனது இதுதான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் மெயினாக அந்த ரீலு, அதாவது தளபதிக்கு அப்புறம் தலைக்கு அப்புறம் சேதுபதிக்கு அப்புறம் நான் தான் சொன்ன அந்த ஒரு ரீலு தான் இங்கே பயங்கரமாக இருக்குது. ஸோ அதான் இதுலேயும் பேசியிருப்பாரு, என்ன சார் ரீலே தான் பண்ணீங்க, வேற எதுவுமே தெரியாது அப்படிங்கும்போது, நீங்கள் சொல்லுங்க நான் உட்காந்துக்கிறேன், நீங்கள் பொறுமையாக சொல்லுங்கன்னு சொல்லி உட்காந்துட்டார். இது நீங்கள் பார்த்தது. அவர் கட் பண்ண சொன்னது என்னன்னா, இதை வந்து போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, யோ நீ எல்லாம் மனுஷனா, இது வந்து சேதுபதி பார்த்து diwakar பார்த்து சொல்றாரு, ஓகேவா? diwakar பார்த்து நீ எல்லாம் மனுஷனா, என்னையா பேசிட்டு இருக்க, நீ உள்ள வந்து ஜாதி பேசிட்டு இருக்க, ஆள் பார்த்து பேசிட்டு இருக்க, நீ என்ன எந்த ஊர் என்னன்னு கேட்டுட்டு இருக்க, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நாக்க புடுங்க தரமா வந்து கேட்டிருக்காரு. இது எதுவுமே டெலிகாஸ்ட்ல வராது, ஓகேவா? மேபி சொல்ல முடியாது, எனக்கு தெரியல, டிஆர்பி அது வந்தா கூட வரலாம். இது அவர் சொன்னது கட் பண்ண சொல்லிட்டாரு, ஓகேவா? இது வந்து போட வேணாம்னு சொல்லியிருக்கிறாரு. பட் இதெல்லாம் பேசியிருக்காரு. இதெல்லாம் வந்துட்டு நேத்தி எபிசோட் பார்த்தவங்க, ஐ மீன் உள்ள அந்த ரியலா உட்காந்து பார்த்தாங்கல்ல, ஆடியன்ஸா இருப்பாங்கல்ல, அவங்கள வந்து வெளில வந்து நேத்தி சொன்னதான். ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து நேத்தி நடந்திருக்குது. இதெல்லாம் கேள்விப்படும் போது ஐயா சேதுபதி இதுவே பெரிய விஷயம், இதுதான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா தரமான இந்த மாதிரி ஒரு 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 பெண்கள் இடம் வந்து தப்பா பிஹேவ் பண்ற ஒரு ஆளு, ஜாதி பத்தி பேசுற ஆளு, அண்ட் வந்துட்டு ரீல்ஸ்ல வந்துட்டு ரீல்ஸ் மட்டுமே பண்ணக்கூடிய ஆளை பிளாஸ்ட் பண்ணது சந்தோஷம். பட் எனக்கு என்ன கொஸ்டின்னா, இது ஏன் உள்ள விட்டீங்க? இப்போ ஒரு பூச்சி ஒன்று போகுது, ஒரு வண்டு ஒன்று போகுதுன்னு வச்சுக்கோங்க. அது வந்து உள்ள விட்டா அங்கங்கே கடிக்கணும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும் தானே. இது கடிக்காதுன்னு தூக்கி உள்ள விட்டுறது கிடையாது, தெரிஞ்சேதான் தூக்கி உள்ள விடுறீங்க. அப்புறம் எதுக்கு அதை எடுத்து விடுறீங்க அப்படிங்கிறதா மக்களோட கேள்வியாவே இருக்கு. அது அவன் ஒரு கேவலவாதின்னு தெரியுது, தென் எதுக்கு அவனை தூக்கி உள்ள போட்டீங்க, அப்புறம் எதுக்கு வெளில எடுக்கிறீங்க அப்படிங்கிறதா மக்களோட கொஸ்டினா இருக்கு. நான் என்ன பர்ஸ்பெக்டிவ்ல பாக்குறேன்னா, சரி ஓகே, இவன் இந்த மாதிரி இப்போ ஃபர்ஸ்ட் வீக்கு செகண்ட் வீக்கெல்லாம் ஓகே, அவன் இந்த மாதிரியான வார்த்தைகள் விடலை, பெருசா வந்துட்டு அவன் எக்ஸ்போஸ் பண்ணலை அவனோட விஷயங்களை, சில விஷயங்களை. ஸோ அதனால ஓகே இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தானா நம்மளுக்கு கண்டென்ட் கிடைக்கும் பார்த்துலான்னு இருந்தாங்க. பட் அவன் ஒன்ஸ் போக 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 நிறையா வந்து பெண்கள்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி பேசுறது, ஃப்ளோட் பண்ணுறது, அண்ட் வந்துட்டு கேஸ்ட் ரிலேட்டடாக வந்து பேசுறது, இந்த வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப ஓவராக போக போக அண்ட் விஎஸும் வார்ன் பண்ணி பார்த்தாரு, அவன் கேட்கல. ஸோ இன்னும் சொல்ல போனால் எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு தலைக்கு அப்புறம் தளபதிக்கு அப்புறங்கும்போது வெளியில் உள்ள ஃபேன்ஸ் வந்து அவங்க கேட்பாங்க, அது ஒரு விஷயம். அப்புறம் வந்துட்டு திவ்யா கணேஷ்ட வந்துட்டு நீங்கள் ராமநாடு பொண்ணுன்னா நிரூபிச்சிட்டோமா அப்படின்னு சொல்றது, ராம்நாட்டில் எங்கே எந்த தெரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்டதெல்லாம் வந்துட்டு பேக் ஃபயர். அதுதான் வந்து மெயின் ரீசனாக வந்து பார்க்கப்படுது. அந்த ரீலு இந்த ஒரு ராம்நாட்டில் எந்த இதெல்லாம் கேட்டதான் மெயின் ரீசனாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஆட்களை உள்ள வச்சிருந்தா இன்னும் பேக் ஃபயர் ஆகிட்டே இருக்கும் டிவி ஷோக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த முறை தான் எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ்ல இப்படி ஒரு கான்டெக்ஸ்டில் நிறைய விஷயங்களை வெளில அனுப்புறதை நான் பார்த்துட்டு இருக்கேன். நிறைய பேரை வந்துட்டு வார்ன் பண்ணுறதையும் நான் பார்க்குறேன், ஸ்ட்ரிக்டாக வார்ன் பண்ணுறாங்க. அது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ஆரம்பத்தில் இருந்த ஒரு விஷயம் இப்போ அப்படியே மாறிக்கிட்டே வருது. ஸோ குட் ஃபார் ஷோன்னு நினைக்கிறேன். அண்ட் இன்னொன்று, Vijay Sethupathi சபரிக்கு பண்ணுற ரோஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நேற்றுலாம் சுத்தமாக பேச விடலை, ரொம்ப பாவமாக இருந்துச்சு. நிறைய பேர் ஃபீல் பண்ணீங்க. நம்ம சேனல்லே வீடியோவில் பார்த்துட்டு நீங்கள் பிரஜன்லாம் பேசும்போது ரொம்ப ஃபீல் பண்ணீங்க. அது சண்டே எபிசோடில் பிரஜன் Sandra கேட்பாங்கன்னு தெரியல. அது ரொம்பவே தேவை, இவ்வளோ தேவையா அப்படின்னு தெரில. ஏன்னா ஒரு எதிர்பாராத நடந்த ஒரு ஃபைட்டு ஓகே. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்வதி பண்ண ப்ரொவோக் ஓகேவா, லூசுக்குன்னு திட்டினது, அதெல்லாம் ஏன் அட்ரஸ் பண்ணல, அந்த கெட்ட வார்த்தையெல்லாம் ஏன் vjs அட்ரஸ் பண்ணல அப்படின்னு தெரில. பிரஷ் மேட்டர் அப்படி தான், அதெல்லாம் வேணாம் பேச வேணாம்னு அவாய்ட் பண்றாரு. I don't know, brush matter maybe இன்னைக்கு திரும்ப எடுத்து பேசலாம்னு நினைக்கிறேன். ரெண்டாவது ப்ரோமோ பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது vjs மேலே கொஞ்சம் கோவம் இருக்கு. பட் சண்டே எபிசோட் பார்ப்போம். பார்த்துட்டு அடுத்த வர ரெண்டு ப்ரொமோலையும் தெரிஞ்சிடும், மூணு ப்ரொமோலையும் தெரிஞ்சிடும் சேதுபதி என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி. அந்த ப்ரஷ் இஷ்யூல அது சுத்தமாக பேசப்படலை. சபரியை வந்துட்டு இவங்க கேவலமாக பேசுனது, வெளியில வந்துட்டு இவனுக்கு வந்துட்டு வேற மாதிரி இவன் இருப்பான் போல கோவா டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு பேசின விஷயங்கள்லாம் பேசலைன்னா அவ்வளோதான், ஜஸ்டிஸே இருக்காது. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த eviction பற்றி உங்களுக்கு என்ன ஒப்பீனியன் அப்படிங்கிற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி கேமரா ஆஃப் பண்ணி சேதுபதி வந்துட்டு சிவார பொழந்ததை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்னங்கிறது கமெண்ட்ல சொல்லுங்க. வேற என்னெல்லாம் அவனை போட்டு பொழந்திருக்கணும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அண்ட் மறக்காம ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்க ஒப்பீனியன், உங்க கமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப தேவை. ஸோ கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பை.